ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சிம்மாசன வாழ்வு தரும் சிம்ம சூரிய பெயர்ச்சி கும்பராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன பலாபலன்கள்? அது பெரும்பாலும் நல்லதா கெட்டதா? சிம்மாசன வாழ்வு என்பது சாதாரண விஷயம் அல்ல. சிம்மத்தில் ஏற்றி வைப்பாரா, அல்லைங்கள் அவருக்கு பக்கத்தில் உட்கார வைப்பாரா, இல்லை சாதாரண கீழே உட்கார வச்சிருவாரா? இந்த ஆவணி மாதம் சூரியனால் என்ன ஏற்பட போகின்றது? இதுதான் சிம்ம சூரிய பெயர்ச்சி. இந்த சிம்ம சூரிய பெயர்ச்சி கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சூரியனால் சனி வந்து நேருக்கு நேர், ஒருத்தருக்கொருத்தர் நேருக்கு நேர் சந்தித்துக் கொள்கின்றார்கள். ஒரே நேர்கோட்டில் வர்றாங்க. இந்த சூரியனால் இந்த சனிக்கு வந்து பலம் எக்கச்சக்கமாக உண்டாகுது. சந்திரன் எப்படி நேருக்கு நேர இருந்தால் பௌர்ணமி என்பது உருவாகின்றதோ, அதே போன்று சூரியனுடைய ஒளி மிக பிரகாசமாக விழப்பட்டு அந்த சனி வந்து மிகவும் கொண்டாட்டமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது உங்கள் ராசி நாயகன். அப்ப உண்மையிலே உங்களுக்கு சிம்மாசனம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த செவ்வாயும் வியாழனும் ஏற்கனவே உங்களுக்கு கூடி இருக்கிறாங்க. ஆகையினால ரேஸ் லாட்டரி ஸ்பெகுலேஷன் துறைகள்ல ஏதாவது ஒரு கணிசமான ஒரு தொகை கிடைப்பதற்கு நல்ல வாய்ப்பு இருக்கின்றது. இதை கொஞ்சம் தவறவிடாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதுவும் குறிப்பாக இந்த சிம்ம சூரிய பெயர்ச்சி என்பது மிகைப்படுத்தப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுப்பதாகவே உங்களுக்கு அமைகின்றது. இப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பு. அதான் உங்களுக்கு உதாரணத்துக்கு சொன்னேன், சூரியனுக்கு நேர் சந்திரன் வந்தால் அது முழு பௌர்ணமியாகி முழுமையாக ஜொலிக்கக்கூடிய சந்திரன். அதே போன்று சூரியனுக்கு நேர் ஏழாம் வீட்டில் எந்த கிரகம் வந்தாலும் அது பலம் பெறக்கூடியதாகவே அமைந்துவிடும். ராகு கேதுக்களை தவிர்த்து. ராகு கேதுக்களை இதோடு சேர்க்கப்படாது. ஏன்னா சூரியனே அவர் முழுங்கக்கூடிய கட்டத்தில் அவர் இருக்கக்கூடியவர். அவர் வந்து ஒரு நிழல் கிரகம், இருட்டு கிரகம், இருண்ட கிரகம், அது போக உருவமற்ற கிரகம். இந்த பின்னாலிருந்து தாக்குறாங்க, மறைமுக தாக்குதல், கொரில்லா தாக்குதல் அப்படிங்கிறதுக்கு உண்டானவர்கள் தான் இந்த ராகு கேதுக்கள். ஆகையினால அவளை வந்து இதுல சேர்த்துறப்படாது. சூரியனுக்கு நேர் ஏழுல இருந்துச்சுன்னு சொன்னா அவர் ராகு இருந்தாருன்னா எதிர்த்தாப்புல கேது இருப்பார். இது நம்பக்கூடாது, அந்த மாதிரி கட்டம். சரி, சூரியனுக்கு நேர் ஏழுல கேது இருந்தாருன்னா கூட சூரியன் கூட ராகு இருப்பார். அங்க மல்லுக்கட்ட தயாராக இருப்பாங்க அவங்கெல்லாம். ஆகையினால அவளை நம்பப்படாது. மற்ற அனைத்து கிரகங்களையும் நாம எடுத்துக்கொள்ளலாம்.
சூரியனுக்கு எதிரில் வரக்கூடிய அந்த நேரி ஏழாம் இடத்துல வரக்கூடிய கிரகங்கள் பலம் வாய்ந்த கிரகங்களாக அமைந்துவிடும். ஆகையினாலே இந்த ஆவணி மாதத்தில் கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு அதி உன்னதமான ஒரு ராஜயோகம் கிடைக்கப் போகின்றது. இது எதனால் அப்படின்னு சொன்னா சூரியனால் தானே ஏற்படுது. சூரியன் உங்களுக்கு ஏழாம் இடத்துக்காரர். ஏழாம் இடத்துக்குரியவன் ஏழாம் இடத்துக்காரனால் லக்னம் வலிமை பெறுகின்றது, லக்னேசன் வலிமை பெறுகின்றான். ஆகையினால ஏழாம் இடம் என்பது நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள். இந்த நண்பர்கள் அப்படிங்கிறதுல boy friends and girl friends ரெண்டுமே அமைஞ்சு. மனைவி என்பவள் ஒருத்தி மட்டும், பட்சே கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது எத்தனை பேர் வேணாலும் வரலாம். அதான் கும்பராசியினுடைய மகத்துவம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு யோகம் இந்த மாதத்திலே உங்களுக்கு அமையவிருக்கின்றது. எதிர்பாராத சந்திப்பு, ஒரு கன்னி பெண் தொடர்பு, கன்னியினால் யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ராசிக்காரராக நீங்கள் திகழ்கின்றீர்கள். எதிர்பார்த்தது எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பிலே இந்த மாதம் உங்களுக்கு அமைகின்றது. மற்ற ஏனைய கிரகங்கள் வழக்கம் போல சனி ராசி நாயகன் உச்சம் பெற்றதை விட பலம் பொருந்தியதாக இருக்கின்ற காரணத்தினாலே கௌரவம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, கீர்த்தி, பிரதாபங்கள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிகச்சிறப்பாக அமைகின்ற காலகட்டம். வீட்டுக்குள்ள மட்டும் இல்லை, வெளியே எப்பயுமே நீங்க வீட்டுக்கு வெளியே ராஜா தான், வீட்டுக்குள்ள கிட்டத்தட்ட கூஜா தான். இது நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு அப்படி அமைஞ்சிருக்கும். எனினும் உங்களிடம் எப்படியேனும் மனைவி வந்து மயங்கி விழக்கூடியவளாகத்தான் இருப்பாள். அது நீங்க பிறந்த பிறவியினுடைய ராசி அமைப்பு. பெண்கள் மொத்தத்தில் வயப்படக்கூடியவர்கள் தான் உங்க ராசிக்காரர்கள். அது அத்தை, மாமி, மாமே, மச்சான் எல்லாம் எல்லா வகையிலும் வரக்கூடியது. நம்ம சகோதரி கூட உங்களுக்கு சப்போர்ட்டா தான் பேசக்கூடியவளா இருப்பாள். மன்னி கூட உங்களுக்கு சப்போர்ட்டா தான் பேசுவா. பெரியம்மா, சித்தி, மாமி எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட்டா தான் வருவாங்களே தவிர உங்களை எதிர்த்து நிற்பவர்களுக்கு அல்ல. ஆகையினாலே பொதுவாக பெண்கள் கூட்டம் உங்களுக்கு எப்பயுமே ஒரு ரசிக்கின்ற கூட்டம். நீங்கள் செய்கின்ற செயல்களை அது கொஞ்சம் ரசிக்கக்கூடியதாகவே அவங்களுக்கு அமைஞ்சிடும். நண்பர்கள், ஆண் நண்பர்கள் கூட உங்கள் கூட்டத்தில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் மயக்கமாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு முக ராசி உங்களுக்கு. கைராசி சில பேருக்கு இருக்கும், முகராசி அமைகிறது ரொம்ப கஷ்டம். கைராசி நேருக்கு நேரம் எடுத்து கொடுத்தா தான் கைராசி. இது பார்த்தாலே போதும் முகராசி, அந்த மயக்கம், அந்த காந்த சக்தி இழுக்கின்ற தன்மை அமைந்துவிடும். ஆக இந்த ஆவணி மாதத்திலே நேருக்கு நேர் ஏழுல சூரியன் இருக்கிறதுனால அவர்களால் தான் யோகம், அவர்களும் உங்களுக்கு கட்டுப்பட்டு வரக்கூடிய தன்மை.
ஆக இந்த மாதத்தில் பெண்களாலும் நண்பர்களாலும் மிக உன்னதமான ஒரு ராஜயோகத்தை பெறப்போகின்றீர்கள். ரெண்டாம் இடத்துல ராகு, கொஞ்சம் வாயடக்கம் தேவை, வாயை கொடுத்து மாட்டிக்கிடக்கூடாது. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பெண்கள்கிட்ட ஏதாவது ஒரு வாய்ப்பு, அதாவது ஒரு உறுதியை கொடுத்து விடக்கூடாது. கொடுத்தாச்சுன்னு சொன்னால் நிறைவேற்றி ஆகணும். அது எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, தங்கையாக இருந்தாலும், அம்மாவாக இருந்தாலும், அக்காவாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், குறிப்பாக கேர்ள் ஃப்ரெண்டு, அவற்றை இந்த வார்த்தையை கண்டிப்பாக சொல்லிடக்கூடாது. அதே சமயத்தில் 12ஆம் இடத்துக்கு உரியவரும் இந்த சனி பகவான் தான். இப்போ 12ஆம் வீடு மிக வலிமை அடைகின்றது, வலிமை அடைகின்றது. ஆகையினாலே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுகபோகங்கள் தடை இருக்காது. ஆல்ரெடி உங்களுக்குரிய ராசி நாயகன் வந்து ஏழரை சனி என்றில்லாமல் வலுவான பலத்தோடு மிக உன்னத நிலையிலே அவர் இருக்கின்றார். ஆகையினால இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் கூட மிகச் சிறப்பாகவே அமைந்து காணப்படும். மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய காலகட்டம். அதே சமயம் கலஸ்தர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் அந்த கலஸ்தர ஸ்தானாதிபதியோடு சேர்ந்து அந்த செவ்வாயின் பார்வையையும் பெறுகின்றார். இந்த ரெண்டு பேருமே செவ்வாயின் பார்வைக்கு உட்படுகிறார்கள். ஆகையினால் பொதுவாக உங்களை போட்டி போட்டுக்கொண்டு காதலிக்கக்கூடிய பெண்களாக இந்த மாதத்தில் உங்களுக்கு அமைவார்கள். இது முக்கியமான ஒரு சமாச்சாரம். இந்த ரெண்டாம் இடத்துல உள்ள ராகு இருக்கார் இல்லையா, அவருக்கு வீடு கொடுத்த குரு பகவான் தான் செவ்வாயோட சேர்ந்த குருவாக இருக்கின்றார், வலுப்பெறுகின்றார். ஆகையினாலே இந்த ரெண்டாம் இடத்துல உள்ள ராகு உங்களுக்கு வார்த்தைகள் கட்டுப்பாடாக பண்ணிக்கிட்டேன்னா நல்லது. ஏன்னா ரொம்ப இமோஷனல் ஆகக்கூடிய ஒரு டைப்பை கொண்டு வந்து சேர்த்து விட்டுரும் அந்த பெண்களால். தப்பித்தவர் இந்த வாக்குறுதிகளை அள்ளி வீசி விட்டுறக்கூடாது. அதுக்கு நான் பொறுப்பு, நான் செய்கிறேன், வைக்கிறேன் அப்படின்னு இது ஏதோ ஒன்று, அது அந்த உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய வார்த்தைகள் பின்னால வந்து தாக்கும். ஆகையினால கன்னிப்பெண்கள் தான் இருந்தாலும் அதனுடைய எதிர்த்தாக்குதல் இருக்கும் என்பதை அறிந்து அதற்கு தகுந்தவாறு பொறுமையாக நிதானித்து பதில் சொல்வதுதான் நல்லது. 2-11 கூடிய குரு தான் 4ஆம் இடத்துல போய் இருக்கிறார். செவ்வாயோடு கூடி இருக்கின்ற காரணத்தினாலே இது வந்து ஒரு புதையலுக்கு ஒப்பான ஒரு யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒரு அமைப்பு, குரு மங்கள யோகம். கும்பராசிக்கும் கடகராசிக்கும் குருமங்கள யோகம் அமைந்தால் அது பருத்தி புடவையாக காய்த்து புடவை கையில கிடைச்சது போல அவ்வளவு எளிமையாக ஈஸியாக நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் கிட்டிவிடும்.
அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. பத்தாக்குறைக்கு 11ஆம் இடத்துல சந்திரனும் உட்கார்ந்து இருக்கிறார். ஆறு கூடைய சந்திரன் தான் இருந்தாலும் 11ஆம் இடத்துல ஒரு ஆதிபத்தியம் தான். ஆகையினாலே அந்த பெண்களை பகைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஆக ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். ஒருத்தரோடு ஒருத்தர் இணைத்து பேசிவிடக்கூடாது. 3க்கும் 10க்கும் உடைய செவ்வாய் அந்த நாதன் தான் வீர தளபதி. அவர் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. சில சமயங்கள்ல கொஞ்சம் இமோஷனல் கடுமையாக ஆகிவிடும். அந்த உணர்ச்சி வசப்படாமல் பார்த்து கொள்வதால் அந்த யோகம் அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக பெற்றுவிட முடியும். இந்த யோகம் இருக்கின்ற காரணத்தினால என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க இந்த வீடியோவை கேட்டு கிட்டத்தட்ட ஒரு 15 நாள்ல இருந்து 30 நாட்களுக்குள்ள, என்றைக்கு கேட்குறீங்களோ கேட்டு 15ல இருந்து 30 நாட்களுக்குள்ள கண்டிப்பாக கன்னிப்பெண்ணுடைய தகவல் உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். அந்த செவ்வாயும் குருவும் சேர்ந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறாங்க. சுக்கிரன் என்பது வந்துதான் கலஸ்தர காரகன், சுகத்துக்கு அதிபதி, வீட்டுக்கு அதிபதி, ஆடம்பரங்களுக்கு அதிபதி. அதே குரு, அதே சுக்கிரன் வந்து 9ஆம் இடத்துக்கும் அதிபதி, பாக்கியத்துக்கு அதிபதி. அந்த சுக்கிரன் சூரியனோடு சேர்ந்து 7ஆம் இடத்துல இருக்கின்றார். ஆக இந்த கட்டங்கள், இப்படிப்பட்ட நிலை உங்களுக்கு உன்னதமான ஒரு போக்கை கொண்டு வந்து சேர்க்கும். சில பேருக்கு பெண்கள் மூலமாக உயிர் சொத்துக்கள் கூட கிடைத்தால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. காரு வசதி, பங்களா என்று சொகுசு வாழ்க்கையை அனுபவிப்பதற்குண்டான அடித்தளம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிட்டிவிடும். தோப்பனார் வழி வகையினர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உடந்தையாக, உங்களுக்கு அனுசரித்து போகக்கூடியதாக அமைந்துவிடும். 5 8 அதிபதியாகிய புதன் 6ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். பொதுவாக 8 கூடையவன் 6ல இருக்கலாம், பட்சே 5 கூடையவன் 6ல இருக்கக்கூடாது. அதே சமயம் 8ஆம் இடத்தில் உள்ள கேதுவை குரு பார்த்துண்டிருக்கிறார். ஆகையினால கெட்ட பேர் கூட உங்க வாசலை வந்து வீட்டுக்குள்ள வராம வெளியே ஓடி போயிடும். என்று ஆகணும்னு நினைச்சு வரும், வாசல் படியோடு சென்று விடும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை தடுத்து வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆற்றல் சக்தி இந்த மாதத்தில் சூரிய பகவான் உங்களுக்கு வழங்குகின்றார். ஆகையினாலே பூர்வ புண்ணிய வகையிலே இருந்த வில்லங்கங்கள் விலகும். சொந்த பந்தங்கள், பொதுவாக சொந்த பந்தங்கள் இந்த காலத்துல வந்து ஒரு நம்பிக்கையோடு இருக்க மாட்டாங்க, உள்ளன்போடு இருக்க மாட்டாங்க, பாசத்தோடு இருக்க மாட்டாங்க. எனினும் கும்பராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் சொந்த பந்தங்கள் கூட உங்களுக்கு அவ்வளவு ஒற்றுமையாக, உங்களுக்கு விசுவாசியாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அதிசயமான கட்டம்.
6க்கு அதிபதி சந்திரன் 11ஆம் இடத்திலே. பெண்கள் பொதுவாக, அதாவது காதலி மட்டும்தான் அப்படின்னு நினைக்க வேண்டாம், மனைவி மட்டும்தான் என்று நினைக்க வேண்டாம். மொத்தத்தில் பொதுவாக பெண்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இயங்கக்கூடிய ஒரு காலகட்டம். 7ஆம் இடத்துக்கு சொந்தக்காரன் 7ஆம் இடத்திலே இருக்கின்றான். அது ஆட்சி மூலத்திரிகோணமாக அமர்ந்திருக்கின்றார். ஆட்சி மூலத்திரிகோணம், நீங்கள் ஆட்சி மூலத்திரிகோணம் ரெண்டுமே, அதாவது நீங்களும் ஆட்சி மூலத்திரிகோணத்தில் இருக்கிற சனி பகவான், உங்களுடைய கதாநாயகியும் ஆட்சி மூலத்திரிகோடு வலுவாக இருக்கின்றார். பட் அந்த கதாநாயகியின் மூலமாகத்தான் உங்களுக்கு யோகம் அடிக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு நிலை இந்த மாதத்திலே அமையவிருக்கின்றது. இனி வரிசையாக பொதுவான பலன்களை பார்ப்போம். ராசியில சனி பகவான் ராசி நாயகனாக இருக்கின்ற காரணத்தினாலே கௌரவம் உயரும். 12 குடைவன் 1ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே இதுவரைக்கும் இந்த சாப்பாடு படம்லாம் உங்களுக்கு சரியான சமயத்துக்கு கிட்டி இருக்காது. பட் இந்த மாதத்தில் அதெல்லாம் தங்கு தடையின்றி கிடைக்கப் பெறுவீர்கள். 2 11 அதிபதி ஆகிய குரு பகவான் 4ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே தனம், குடும்ப, வாக்கு சிறப்பாக விளங்கும், லாபங்கள் பெருகும். 3 10 அதிபதி ஆகிய செவ்வாய் 4ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே தொழில் வியாபாரத்தில் பழைய நிலையிலிருந்து மிக பிரமாதமான ஒரு லாபங்களையும் யோகங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். உத்தியோகத்தில் இருந்த சில பணி தடைகள் வந்து விலகிவிடும். உத்தியோகம் தேடிக்கொண்டிருப்பவர்களோட அதிசயமாக ஒரு நல்ல உத்தியோகம் வாய்க்க பெற்று விடுவீர்கள். தொழில் தொடங்க வேண்டும், வியாபாரம் தொடங்க வேண்டும் என்று இருப்பவர்களுக்கு இந்த மாதம் மிகச்சிறப்பாக ஆரம்பிக்கலாம். உங்கள் பேரிலே ஆரம்பிக்கலாம், எந்த பயம் வேண்டாம். ஜென்மச்சனி என்று எப்போதும் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். அப்படி நினைப்பது தவறு, அப்படி நினைக்கப்படாது. ஆக உங்கள் நாயகன் உங்கள் ராசியிலே ஆட்சி மூலத்திரிகோணம் வக்கிரம் சாலபலம். ஆகையினாலே தைரியமாக இருக்கலாம். எந்த செயலையும் துணிச்சலோடு செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் சக்தியை இந்த மாதம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். சகோதர சகோதரிகளிடையே இருந்த பிணக்குகள் விலகிவிடும். அவர் குருநாதரோடு சேர்ந்திருக்கிறதுனால. 4 9 அதிபதி ஆகிய சுக்கிரன் 7ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே தாய் வழியும் தோப்பனார் வழியும் கூட உங்களுக்கு சகாயமாக விளங்கக்கூடியதாக அமையும். நீங்கள் தொட்ட காரியங்கள் வெற்றியாக முடியும் பொழுது மன சந்தோஷம், திருப்தி, யோகங்கள் இவைகள்லாம் சிறப்பாக விளங்கும். இந்த மாதம் அப்படி ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமைகின்றது. 5 8 அதிபதியாகிய புதன் 6ஆம் இடத்திலே மறைந்த புதன் நிறைந்த பலன் தருவார் என்ற கணக்கிலே பூர்வ புண்ணிய வகையிலே இருந்து வந்த பிணக்குகள் விலகும். குலதெய்வ வழிபாடுகள் சிறந்தோங்கும். இப்போ குலதெய்வ வழிபாட்டுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா வந்த உடனே உங்களுக்கு வீட்டில் ஒரு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கும்.
குறிப்பாக புதன்கிழமை அல்லது சனிக்கிழமையாக போயிட்டு வாங்க. ஒன்றும் பண்ண வேண்டாம், குலதெய்வம் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. முடிந்தால் அங்கே ஒரு பாட்டில் நெய்யை கொடுத்துட்டு வாங்க, அது போதும். எல்லாம் அவங்க பார்த்துக்கிடுவாங்க. உங்களுக்கு வேண்டியது என்ன வேண்டும் என்ன வேண்டாம் என்பதை அவர்கள் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தவாறு உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு வழங்கும். அதிரடியாக வழங்க காத்திருக்கின்றார்கள். நீங்க போயிட்டு வரணும், அவ்வளவுதான். பக்கமோ எட்டியோ எங்கனாலும் சரி போயிட்டு வாங்க. புதன் அல்லங்கில் சனிக்கிழமையாக இருக்கட்டும். பின்ன ஆர்கதிபதி ஆகிய சந்திரன் 11ஆம் இடத்திலே கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். நோய்கள் விட்டு விலகக்கூடிய காலகட்டம். வழக்கு வம்பு தும்புகள் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான மாதம் இந்த மாதம். அடுத்தபடியாக ஏழுக்கதிபன் ஏழாம் இடத்திலே கலசர காரகனோடு இருக்கின்ற காரணத்தினாலே கன்னியர்கள் போட்டி போட்டுக்கொண்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆதரவு கொடுப்பாங்க. நீங்கள் அவர்களை எப்படி நடத்துகின்றீர்களோ அதற்கு தகுந்தவாறு உங்களுக்கு யோகம் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். அருமையான மாதம் அழகாக இருக்கின்றது. தகுந்தவாறு அதை பயன்படுத்தி கொண்டீர்களேயானால் மிக உன்னதமாக வாழ்க்கை வெற்றி நடை போடக்கூடிய ஒரு காலகட்டம். நிறைய பேர் சொல்லுவாங்க கும்பராசிக்கு ஏழரை ஜென்மச்சனி ஜென்மச்சனின்னு சொல்லி. இந்த ஜென்மச்சனி தான் உங்களுடைய அடித்தள வாழ்க்கையை உயர்த்தக்கூடியதாக வந்து சேர்ந்திருக்கின்றார். இது ஜென்மச்சனி அல்ல, உங்களுக்கு வாழ்க்கையிலே ஒளி வீசக்கூடிய ஒரு சனி பகவான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்று சொல்லக்கூடிய ஒரு யோகம். உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சனி போச்சுன்னு சொன்னா யோக சனின்னு சொல்லுவோம். அவர் அங்க நீசமாகி விடுவார். ஆகையினாலே இப்ப ராசியிலே இருக்கின்ற சனிதான் உங்களுக்கு மூன்றாம் இடத்து சனி போல யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி. அதிலும் குறிப்பாக சூரியனால் இப்பொழுது ஒளி மிகுந்து காட்சியளிக்கக்கூடிய கரிய கிரகம் ஒளி கொடுத்தால் எப்படி இருக்கும்? ஒரு வைரம் பாய்ந்தது போல இருக்கும். கருப்பு கரிதான் அது மக்கி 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 ஒளி கொடுக்க ஆரம்பிக்கும் பொழுது வைரம் மின்னுகிறது. அதே போலத்தான் இந்த சனி பகவான் ஆட்சி மூலத்திரிகோணம் வக்கரம் பெற்று நேர் ஏழாம் இடத்திலே சூரியன் இருக்கின்ற காரணத்தினாலே வைரம் போல் பிரகாசிக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இந்த மாதம் விளங்கி இருக்கின்றது. இதனை அடுத்து பெண்களுக்கு சிறப்பு பலன்களாக என்னன்னு பார்ப்போம். கும்பராசியிலே பிறந்த பெண்கள் பொதுவாக எந்த வயதானாலும் இளமை பூரிப்புடன் காட்சி கொடுப்பவர்கள். ஆண்களுக்கு நீங்க என்ன சளைத்தவர்களா? ஆண்களுடைய முக ராசி அப்படின்னு சொன்னா உங்களுக்கும் அதிலே பங்கு உண்டு. கும்பத்தில் பிறந்ததனாலே மிகவும் பிரகாசம் பொருந்தியவர்களாக 60 வயதானாலும் 20 வயது போல் காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான உடல் அமைப்பு கொண்டவர்கள் நீங்கள்.
அப்படிப்பட்ட நிறைய தாய்மார்களை நான் பார்த்திருக்கேன், இளமையோடு இன்றும் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களை பொறுத்த மட்டில் ராசி நாயகன் ஒளிமிக்கதாக விளங்குகின்ற காரணத்தினாலே நீங்கள் எடுக்கின்ற செயல்பாடுகள் உங்களுக்கு வெற்றியை தருவதோடு புகழையும் கொண்டு வந்து சேர்க்கும். சமுதாயத்திலே மிகப்பெரிய அந்தஸ்து உங்களுக்கு தேடி வந்து சேரும். சில சுபகாரியங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வருகின்றது, தவற விட்டு விட வேண்டாம். தொழில் வகையிலையும் சரி, வியாபார வகையிலும் சரி, புகுந்து விளையாடக்கூடியவர்கள் நீங்கள். பொதுவாக கும்பராசியில பிறந்த பெண்கள் கணவனுக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. அவருடைய உழைப்பை விட உங்களுடைய மதி நுட்பமும், காரணம் ஆறாம் இடத்துக்குரிய சந்திரன் தாய் ஸ்தானத்தை உடைய கிரகம். ஆகையினாலே எதிரிகளை பந்தாடக்கூடிய ஒரு யோக அமைப்பு உங்களுக்கு உண்டு. பொறுமையாக ஜெயிக்கக்கூடியவர்கள். ஆகையினால் இந்த மாதத்தில் நீங்கள் மிக பிரகாசமாக விளங்கப் போகின்றீர்கள். பௌர்ணமி நிலவு எப்படி பூரிப்புடன் காட்சி கொடுக்குமோ, பார்க்கும்போதே ஒரு ரம்மியமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு காட்சி மலரப்போகின்றது உங்களுடைய வாழ்க்கையிலே. 2, 11க்கு அதிபதியாகிய அந்த குரு பகவான் 4ஆம் இடத்தில் செவ்வாயோடு கூடியிருக்கின்ற காரணத்தினாலே உங்களை பொறுத்த மட்டில் உங்களுடைய கோபதாபங்கள் இந்த காலகட்டத்தில் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். குரு கூட இருக்கிறார் ஆகையினாலே கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். இந்த பொறுமையை கடைபிடித்து சில பேர் உங்களை வந்து ஏமாற்ற முயற்சிக்கலாம். பட்சே நீங்கள் ஏமாறக்கூடியவர் அல்ல. வருபவன் எப்படிப்பட்டவன் என்பதை உங்களுடைய மனம், உள்மனம் கண்டிப்பாக எடுத்துச் சொல்லும். அதே போல உங்களை வாட்ச் பண்ணக்கூடிய ஆண்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க, அது உங்களுக்கும் தெரியும். ஆக பெண்களை பொறுத்தமட்டில் இந்த மாதம் மிகுந்த மரியாதையும் பிரகாசமும் பொருந்திய மாதம். ஆக கோபத்தை குறைப்பதோடு பொறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. 4, 9க்கு அதிபதியாகிய சுக்கிரன் 7ஆம் இடத்தில் சூரியனோடு இருக்கின்ற காரணத்தினால தாய் வழி, தோப்பனார் வழி சொத்து பத்துக்கள், வரவுகள் உங்களுக்கு லாட்டரியில் புதையலில் கிடைத்தது போல ஒரு பங்கு உங்களுக்கு தேடி வரக்கூடிய காலகட்டம். இதனால் உங்களுடைய புகுந்த வீட்டிலே மதிப்பு ரொம்ப உயரக்கூடிய ஒரு அமைப்பு. சில பேருக்கு எதுவுமே வராது என்று சொன்னாலும் கூட இந்த மாதத்தில் உங்களை பார்க்கிறச்சே மாமி மாமன் கூட குறுகுறுகுறுன்னு இருந்தவங்க கூட இப்ப அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
அதாவது பம்முவாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அமைந்துவிடும். இது போக வெளியில உங்களுக்கு செல்வம் செல்வாக்கு மிகைப்படுத்தப்பட்டதாக காட்சி கொடுக்கப்படும். 5 8 அதிபதி ஆகிய புதன் 6ஆம் இடத்திலே வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்பப்போ வந்து போகும். இருப்பினும் பெருசா ஒன்றும் பாதிக்கக்கூடிய அளவுல இல்லை. காரணம் 8ஆம் இடத்தை குரு பார்த்துருக்கார். ஆகையினாலே வந்த வினை வந்த வேகத்துல திரும்பி போய்விடும். எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல யோகமான ஒரு மாதம். இந்த பணிப்பெண்கள், அதாவது உத்தியோகம் பார்க்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதத்தில் பணிச்சுமை ரொம்ப குறையும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ரொம்ப ஒற்றுமையாக இருப்பார்கள். உங்களை புறங்கூறி தெரிந்த சக ஊழியர்கள் கூட இப்போ உங்களை வந்து பார்க்கும் பொழுது ரொம்ப மரியாதையோடு பார்ப்பாங்க. சில சலுகைகளும் கேட்காமலே உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து சேரும். பணிக்குடை கிடைக்கக்கூடிய ஒரு எக்ஸிகிரேஷியான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த எக்ஸிகிரேஷியா கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதத்துல இருக்குது. சம்பள உயர்வு தகவல் கிட்டும், பட்சை உடனே கிட்டார். அந்த மாதிரி இருக்கின்றது. புதன் 6ஆம் இடத்துல இருக்கிறார். ஆகையினால் பின்ன ஆறுக்கதிபதி ஆகிய சந்திரன் 11ஆம் இடத்திலே மன வலிமை எக்கச்சக்கமாக இருக்கும். முன்பை விட இந்த ஆவணி மாதத்தில் உங்களுடைய அழகு மிளிரக்கூடிய ஒரு காட்சி. சமையல்ல ரொம்ப கெட்டிக்காரங்க நீங்க. நினைத்தா செஞ்சு காட்டிடுவீங்க. அது வரைக்கும் செய்யாம கூட இருந்திருப்பீங்க. நீங்க என்ன நினைக்கின்றீர்களோ, எப்படி செய்ய வேண்டும் நினைக்கிறீர்களோ, நினைத்த மாத்திரத்திலே செய்து காட்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் சமையல்ல கில்லாடியாக இருப்பீங்க. ஏழாம் பதி ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே கணவனுக்கு சப்போர்ட்டா வரக்கூடிய உங்களுக்கு மிகுந்த பக்கபலத்தோடு நண்பிகள், பிற ஜாதி மத நண்பர்கள், ஆண் நண்பர்களும் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை செய்ய தயாராக இருக்கின்றார்கள். ஆகையினாலே வாழ்க்கையிலே உங்களை பொறுத்தமட்டில் வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயம். இதை வந்து பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். பல சிக்கல்கள், பல குழப்பங்கள் கணவனுடைய குடும்பத்தில் அத்தனையும் முறியடித்து சமாளித்து வெற்றி பெற்றுக் கொண்டு வருகின்றீர்கள். உங்களுடைய அந்த சாதுரியமான புத்தியினாலும் சாமர்த்தியமான நடவடிக்கையினாலும் குடும்பம் உலையாமல் கட்டி காப்பாற்றி கொண்டு வருகின்றீர்கள். இவைகளுக்கெல்லாம் ஒரு வெகுமதி கொடுக்கக்கூடிய அளவிலே உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. சில பேருக்கு உங்கள் பேரில் இடம் வாங்கக்கூடிய யோகமோ அல்லங்கில் பழைய வீடு வாங்கக்கூடிய யோகமோ வந்து சேரும்.
புதிய வீடு தசாபுத்தி ரொம்ப வலிமையா இருக்கின்றவர்களுக்கு புதிய வீடு கட்டக்கூடிய பாக்கியம், அது வாஸ்து பண்ணக்கூடிய ஒரு யோக அமைப்பு இருக்கின்றது. பெண்களை பொறுத்தமட்டில் இந்த மாதம் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ அது வெற்றிகரமாக முடியக்கூடிய ஒரு அருமையான மாதமாக இந்த மாதம் திகழ்கின்றது. உங்கள் குலதெய்வம் அதோடு சேர்ந்து உங்கள் தோப்பனார் வீட்டில் இருக்கும் பொழுது எந்த குலதெய்வத்தை வணங்கினீர்களோ அங்கு ஒரு முறை சென்று வாருங்கள். உங்கள் தோப்பனாருடைய குலதெய்வத்துக்கு சென்று வருவது வெள்ளிக்கிழமையாக இருக்கட்டும். உங்கள் ஆத்துக்காரருடைய குலதெய்வத்தை வணங்குவது புதன் அல்லங்கில் சனிக்கிழமையாக இருக்கட்டும். ஒரு முறை தரிசனம் செய்து வாருங்கள். முடிந்தால் சர்க்கரை பொங்கல் நிவேதனம் செய்து அங்குள்ளவர்களுக்கு பரிமாறி வந்தீர்களே ஆனால் வந்து 48 மணி நேரத்திற்குள் நல்ல செய்தி உங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.